வணக்கம். இன்றைய தினம் பாடி தேவர் நகரில் அருளாட்சி நடத்தக்கூடிய ஸ்ரீ பாலமுருகன் சுவாமிக்கு ஆடி krithigai முன்னிட்டு சிறப்பு சந்தன அலங்காரம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கினும் இருகாலும் தோன்றும் முருகா என ஓதுவார் முன். ஏறுமையில் ஏறி விளையாட முகம் ஒன்று, ஈசனோடு ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவி வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியம் மனம் புனித வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், அன்பருக்கு இன்ப நிலை கோடி தர வேண்டும். அட்டனே முட்டனே தத்துவ சிற்றனே பக்தருக்கு அருள் புரியும் பாலமுருகனே நமோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. பாடி தேவர் நகரில் அருளாட்சி நடத்தக்கூடிய பாலமுருகன் சுவாமிக்கு ஆடி krithigai முன்னிட்டு சிறப்பு சந்தன அலங்காரம். முருகா முருகா முருகா.